Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் ஏசாயா 51:3 வசனத்தின்படி அவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இங்கே சீயோனுக்கு அவர் ஆறுதல் அளிப்பாராம். சீயோன் என்றால் ஆண்டவரை துதிக்கிற, ஆண்டவரை நேசிக்கிற ஒரு கூட்டத்துக்கு, அவர் திருச்சபைக்கு அவர் ஆறுதல் அளிப்பார். பரிசுத்த வேதத்தில் என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள், என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள். அப்போ ஆண்டவர் எப்படி ஒரு மனுஷனை ஆற்றுவார், ஒரு தேற்றுவார்? ஒரு தாய் தேற்றுவது போல நான் தேற்றுவேன் சொன்னார்ல, அவர் எப்படி ஆற்றுவார், எப்படி தேற்றுவார்? பார்த்தீங்கன்னா அவர் நானே ஆறுதல் அளிக்கிற கர்த்தர் என்று சொல்லி 2 கொரிந்தியர்ல அவர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சொல்கிறார், நான் நானே ஆறுதல் அளிக்கிற தேவன். பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற ஒரு ஆறுதல், தேவன் தன்னுடைய ஜனங்களுக்கு ஆறுதல். இந்த ஆறுதல் என்றால் என்ன? வனாந்திரமும் அவாந்திர வெளியும், வனாந்திரமும் அவாந்திர வெளியும், ஆறுகள் இல்லாம காய்ந்து போன இந்த நிலத்தை அவர் ஏதனை போல, கர்த்தருடைய தோட்டத்தை போல மாற்றுவார். ஒரு வறட்சியிலே வறுமையிலே வாழுகிற ஜனங்களை அவர் செழிப்பாக்கி அவருக்கு தேவையான இந்த பூமிக்குரிய வானத்துக்குரிய அருளை அருளி, ஆசீர்வாதத்தை அருளி அவர்களை எப்படி பண்றாராம்? சந்தோஷத்தினாலும் மகிழ்ச்சினாலும் கீத சத்தத்தினாலும் அவர் மாற்றுகிறார். நிறைய பேர் வாழ்க்கையில புலம்பல், ஒரே குறைகள், வேதனைகள். தேவன் ஒரு மனிதனுக்கு ஆறுதல் சொல்லும் போது, நீங்க ஆதியாகமம் 21:17-18 படிக்கும்போது ஆகார் வனாந்தரத்திலே அழுகிறாள், புலம்புகிறாள், பிள்ளையினுடைய அழுகை சத்தம் வானம் வரைக்கும் எட்டுகிறது. ஆண்டவர் பதில் பிள்ளையின் சத்தத்தை கேட்டு ஆகாருக்கு அந்த வனாந்தரத்திலே ஒரு நீரூற்றை உண்டாக்குறார். அந்த ஆகாருக்கு பெற்ற இந்த இஸ்மவேல் ஒரு பெரிய இனமாக மாறினது. அந்த அவாந்தர வெளி ஆறுகளாக மாறினது. அங்கே கர்த்தரின் தோட்டமாக மாறினது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்வு ஒருவேளை பேரன், வனாந்தரமாக இருக்கலாம், ஒன்றுமில்லாமல் இருக்கலாம். உங்களுக்கு கொடுத்த வாக்கு என்ன? நான் சீயோனுக்கு ஆறுதல் அளிப்பேன். ஆறுதல் என்றால் எந்த விஷயங்கள் உங்களை தோற்கடித்ததோ, எந்த விஷயம் வறுமைக்கு நேராய் கொண்டு போனதோ, இந்த புதிய நாளிலே தேவன் உங்களோடு ஒரு அற்புதத்தை கொடுக்க வாக்கு பண்ணுகிறார். வனாந்தரமும் வறண்ட நிலமும் அவர் மகிழும் என்று சொன்னாரே. இந்த இடத்துல ஏசாயா 51:3 படிக்கும்போது, நான் இஸ்ரவேலுக்கு ஆறுதல் அளிக்கும் பொழுது வனாந்தரமும் அவாந்தர வெளியும் அது மாற ஆரம்பிக்கிறது, அது துள்ள ஆரம்பிக்கிறது, செழிக்க ஆரம்பிக்கிறது. ஆண்டவர் தன் ஜனத்துக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும் போது அந்த ஆசீர்வாதத்தை யாராலும் தடுத்து விட முடியாது. தேவ மக்களே, நீங்க சீயோனிலே வாசமாய் விரும்புங்கள், சீயோனிலே இருக்க விரும்புங்கள், தேவ சமூகத்தில் இருக்க விரும்புங்கள், சீயோனாக திருச்சபையில் இருக்க விரும்புங்கள். அதைதான் எபிரேயர் 10:25 சொல்லுகிற சிலர் சபை கூடுதலை விட்டு விடுகிறது போல நாம் விட்டு விடாமல் தேவ சபை கூடுகிற போது தேவனை ஆராதிக்கிற இடத்துல அமர் இயேசுக்கு கனத்தையும் ஸ்தோத்திரத்தை செலுத்துகிற இடத்துல இருக்கிற போது ஆண்டவர் சீயோனாக, அதுதான் கர்த்தர் சீயோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்ப அந்த சீயோனுக்கே ஒரு ஆறுதல், சீயோனுக்கே ஒரு சமாதானம் என்றால் கர்த்தர் கூடுகிற இடத்துல நீங்கள், கர்த்தர் ஜனங்களை விசாரிக்கிற இடத்துல நீங்கள் கூடுகிற போது, இருக்கிற போது அங்கே உங்களுக்கு ஆறுதல் உண்டாகும். பரிசுத்த வேத லூக்கா 13ஆம் அதிகாரத்திலே அங்கே 18 வருஷமா நிமிர முடியாத அந்த தாய், அவர் வேதனை மத்தியில் கண்ணீர் மத்தியில் வாழ்ந்த மகள், அவங்க வனாந்தரமான வாழ்க்கையை கர்த்தரை மாற்றினார். கர்த்தரின் தோட்டத்தை போல மாற்றினார். ஆடல் பாடல் உண்டாக்கினார். அதே அப்போஸ்தலருடைய 5ஆவது அதிகாரத்தில் படிக்கும் பொழுது அங்கே சப்பானி ஒருத்த அப்போ 3:5 படிக்கும்போது அவன் 40 ஆண்டுகள் நடக்க முடியாதவன், நடந்தான், குதித்தான், துள்ளினான். அவன் வாழ்க்கையை ஆடல் பாடல் உண்டானது, கர்த்தரை மகிமைப்படுத்தினான். லூக்கா 17 நீங்கள் படிக்கும்போது அங்கே குஷ்டரோகத்திலே கையும் பிடிக்கப்பட்ட அந்த மனுஷன் சுகம் பெற்ற உடனே அவன் தேவ சமூகத்தில் வந்து உரத்த சத்தமாய் பாடினான், கர்த்தருக்கு மகிமை செலுத்தினான். இப்படி பல அற்புதங்களை தேவன் செய்தாரே. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சீயோனுக்கு திரும்பும் போது கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் சீயோனுக்கு திரும்புவார்களாம். நீங்கள் ரட்சிப்பாகிய அந்த தேவ இடத்திலே வருகிற போது, சமாதானமாகிய தேவனிடத்திலே அந்த சீயோனுக்கு நீங்கள் திரும்பும் பொழுது அங்கே உங்கள் வனாந்தரம் மாறுகிறது. ஒருவேளை நீங்கள் ஆண்டவரை அறியாதவராக இருக்கலாம். சீயோனாகிய தேவ ரட்சிப்புக்கு, சீயோனாகிய தேவ சமூகத்திற்கு, சீயோனாகிய ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்கு, சீயோனாகிய ஒரு விடுதலை பண்ற இடத்திற்கு, சீயோனாகிய அந்த நித்திய வாழ்வுக்கு நீங்கள் திரும்பும் போது அங்கே உங்களுக்கு ஆறுதல் உண்டாகிறது. அவர் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஆறுதல் தந்து ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.